ஐரோப்பாவிலும் நாற்பத்தி ஒரு ஆண்டு காலம் சுவிட்சர்லாந்திலும் வாழ்ந்து வருகிறேன். என்னை பொறுத்தவரையில் எல்லோரும் போல நானும் புலம்பெயர்ந்து அகதியாக சென்று அங்கே பல இன்னல்கள் கஷ்டங்களை சந்தித்து அதன் பிறகு தொழில் முனைவோராக ஓட்டோமொபைல் துறையிலே ஈடுபட்டு கடந்த முப்பத்தெட்டு ஆண்டு கால ஓட்டோமொபைல் துறையிலே இருந்து இப்பொழுது கடந்த இருபது ஆண்டு காலம் இன்னொரு எனக்கு ரெண்டு தொழில் இருந்தது, ரியல் எஸ்டேட், காப்புறுதி மற்றும் பேங்க் ஏஜென்ட். இப்போ இப்பொழுது தனியாக ஒரு தொழில், அந்த ஓட்டோமொபைல் தொழிலை விட்டுட்டு இந்த தொழில் ரியல் எஸ்டேட், பேங்க் ஏஜென்ட் மற்ற காப்புறுதி துறையில் இருக்கிறேன். சுவிட்சர்லாந்திலே வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற கண்டோன் பாராளுமன்ற தேர்தலில் பேர்ன் மாநிலம், அதாவது பேர்ன் மத்திய தெற்கு தொகுதியில் எஃப்டிபி என்று சொல்லப்படுகின்ற சுதந்திர ஜனநாயக கட்சியின் சார்பாக நான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். என்னுடைய நண்பர் ஒருவரின் அழைப்பின் பேரில் நான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நிற்கின்றேன். நான் கடந்த மூன்று வார காலமாக நான் வெளிநாடுகளில் நின்றுவிட்டு ஒரு வார காலமாக நான் இப்போ தற்போது தாயகத்து இலங்கைக்கு வந்திருக்கிறேன். இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இந்த ஊடக அமைப்பிலே இருந்து நிற்கின்றேன்.
Swiss நாட்டில் வந்து இடதுசாரி அமைப்புகள் வேறு அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் எஃப்டிபி கட்சியை தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இடதுசாரி கட்சிகள் வந்து கட்சி வந்து அங்கே எஸ்பி கட்சி என்று சொல்வார்கள். பொதுவாக இடதுசாரி கட்சிகள் புலம்பெயர் தேசத்தில் புலம்பெயர் மக்களுக்கு உதவி செய்கிறது வழக்கம். அந்த கட்சி நிறைய உதவி செய்திருக்கு. நிறைய பேர் நிறைய பேர் அந்த கட்சியில் நிறைய பேர் ஓரளவு அந்த கட்சியில் இருக்கிறார்கள் அவர்கள். அதால அந்த கட்சியை பொறுத்தவரையில புலம்பெயர் தமிழர்களுக்கு ஆரம்பத்தில் உதவி செய்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் ஒரே கட்சியில் இருப்பது, இப்ப பேச்சு தமிழை சொல்லப்போனால் தடக்கப்பட்டு விழுந்தாலும் வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்டார்கள் அந்த கட்சியெல்லாம் போறாங்க. அதுல எனக்கு பெரிய அளவுல விருப்பம் இல்லை. என்ன காரணம்னா அந்த கட்சியில நிறைய வெளிநாட்டு தமிழ் வெளிநாட்டு வெளிநாட்டவர் இருக்கிறபடியா வெளிநாட்டவர்கள் இல்லாத ஒரு நடுநிலையான கட்சி, அது வந்து ஒரு கொஞ்சம் இடதுசாரி கொள்கையுடைய கட்சி. இந்த கட்சி நடுநிலையான கட்சி. நடுநிலையான கட்சின்னு சொல்லுகிற பொழுது தொழில் முனைவோருக்காக கட்சி. இப்ப அகதியா போனால் போற போறாக்கள் அகதியாவே இருக்கிறது இல்லை. இப்ப நாங்கள் அகதியா போய் நாங்கள் தொழில் முனைவோராக வந்திருக்கிறோம். எங்களுடைய எதிர்கால சந்ததி வரும் எதிர்கால சந்ததியினர் வந்து அவர்களுக்கு அகதி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அங்கே பிறந்து அங்கே வளர்ந்தார்கள். அவைக்கு ஒரு தொழில் முனைவராக ஒரு பெரிய அளவில் வரணும். அங்கே அங்கே பிறந்து படித்து சட்ட அரசியல் விஞ்ஞானம் சட்டம் படித்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எதிர்கால சந்ததி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்காக நான் இந்த கட்சியில் சேர்ந்திருக்கிறேன். வழிகாட்டுதல் என்றால் உடனடியாக எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலே உள்ள அவ்வளவு புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்களை நான் இந்த நேர்காணலுக்காக அல்லது தேர்தலுக்காக சொல்லவில்லை. புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் எனது உடன்பிறப்புகள் என்றே நான் யோசித்து வருவோம். என்னுடன் மிக நெருக்கமாக பழகிறவர்கள் தெரியும். நான் எல்லோரும் யார் மீதும் எந்த விதமான குற்றச்சாட்டுகளோ எந்த விதமான காழ்ப்புணர்வும் இல்லாதவன்.
இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல்னு சொன்ன உடனே உடனே சிலர் யோசிக்கக்கூடும், வேற என்ன அரசியல் விஞ்ஞானம் படிப்பிக்க போறாரா அல்லது அவர்களுக்கு என்ன வழிகாட்ட போறார் என்று. அப்படி அல்ல. நாங்கள் நான் ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வயதை சேர்ந்த நான் நான் சுவிட்சர்லாந்து பிறக்கவில்லை, சுவிட்சர்லாந்திலே பெரிய அளவில் படிக்கவில்லை, தொழில்சார் கல்வியை மட்டும் படித்தவன். எங்களுடைய வழிகாட்டுதல், நான் அந்த வழிகாட்டுதல் என்று சொல்றதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கணும். நான் எனக்கு அதை பற்றி கதைக்கல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு கோவிட் ஊசி போட்ட பிறகு மிகப்பெரிய அளவில் நோயால் பாதிக்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டு வீல் சேரில் இருந்த நேரத்தில் அது பிறகு நான் தடி ஊண்டி ஒரு காப்புறுதி சம்பந்தமான பரீட்சையில் சித்தி அடைஞ்சி சித்தி கஷ்டப்பட்டு சித்தி அடைஞ்சிட்டேன். அது வந்து அங்கே உள்ள தமிழர்கள் வந்து அங்கே உள்ள சுவிஸ்காரரை கஷ்டப்படுறது. அறுபது வயதும் ஆறு மாதம் நான் அதில் சித்தி அடையக்கில்லை. ஒரு சுவிஸ்காரர் ஒரு அதாவது வந்து ஒரு பூர்வீக சுவிஸ்காரர் ஐம்பத்தாறு வயதில் அதை பாஸ் பண்ணியிருக்கார். அப்போ என்னுடைய அந்த உதாரணத்தை பலர் சொல்லியிருக்கிறார்கள். என்னோட ஒரு மிகப்பெரிய காப்புறுதி நிறுவனம் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு தமிழர் வேலை இருக்கிறார், அவர் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார். அவருடைய அப்பா விட எனக்கு ஒரு வயசு கூட. அவர் சொல்லியிருக்கிறார், அவர் கனவேற்கு என் அப்பா விட இவருக்கு ஒரு வயதில் கூட, இவர் இந்த வயதில் இந்த இந்த பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கிறார், இதுதான் சுவிஸில் ஒரு ரெக்கார்ட், மற்றவர்களை இது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதை பார்த்து பல பேர் பல பன் பன்னாட்டுக்காரர் சுவிஸ்காரர்கள் இப்போ அவரே வந்துட்டார், அப்போ நாங்கள் வரக்கூடாது என்று பல பேர் அந்த எக்ஸாம் அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணியிருக்கார், அது சித்தி அடைந்திருக்கார்கள். இதைத்தான் நான் சொல்றேன். நான் ஒரு அறுபது அறுபது வயது கடந்த நான் இந்த அரசியலில் வருகிற பொழுது எம் ஈழத்தமிழர்கள் அல்லது எங்கள் புலம்பெயர் தேசத்து எதிர்கால சந்ததியினர் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு தொழில் முனைவோராக அல்லது பெரிய ஒரு நிலைக்கு வர வேணும் என்ற ஒரு வழிகாட்டுதல் தான் என்னுடைய முக்கிய காரணம். இந்த இந்த வயதுக்கு பிறகு நான் அரசியல் வந்து பெரிய அளவு சாதிக்காட்டாலும் கூட இதுதான் என்னுடைய முக்கிய காரணம்.
அதாவது எதிர்காலத்தில் சிறந்த தொழில் முனைவர்களை ஏற்படுத்த வேண்டும், இலங்கையிலிருந்து வெளிநாடுகளில் உள்ளவர்களை உருவாக்க வேண்டும், அப்படி அந்த திட்டமா?
எதிர்காலத்தில் வந்து சுவிஸில் ஒரு தொழில் முனைவோர் மட்டுமில்லை, சுவிஸை பொறுத்தவரையில தமிழர்களின் வரலாறு காலத்தால் அழியாத கல்வெட்டுக்களாக, காலத்தால் அழியாத காப்பியங்களாக வளர வேண்டும். அவர்கள் Swiss Swiss நாட்டை பொறுத்தவரை தமிழர்கள் வரலாறு காலத்தில் அழிக்கப்பட முடியாது. அந்த ஒரு வரலாற்றை நாங்கள் உருவாக்க வேண்டும், எம்மவர்கள் உருவாக்க வேண்டும். அதாவது நாங்கள் நான் அடிக்கடி சொல்ற வசனம், எனக்கென்று ஒரு சில ஒரு வரவிலக்கணம் வச்சிருக்கேன். உதாரணமாக நீ இருந்து கொள்ளு, உதாரணத்தை தேடாதே. நீ உதாரணமாக இருந்து கொள்ளு, மற்றவர்களுக்கு உதாரணம் தேடாதே. அதாவது யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது, மற்றவருடைய திறமையை பார்த்து பாராட்ட வேணும், பயப்படக்கூடாது. தமிழர்களுக்குள்ள எல்லோரும் உடன்பிறப்பாக இருக்க வேண்டும், தேவையில்லாத விமர்சனங்கள் வரக்கூடாது. இந்த இப்படி நாங்களும் ஒரே கட்சியில் இல்லாமல் மாறு மாற்று கட்சியில் இருக்கிற பொழுது மாற்று சிந்தனைகள், மாற்று சில நன்மைகள் வரும். அதன் மூலமாக ஈழத்தமிழர்கள் மட்டுமில்லை, எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு இந்த இந்த தேர்தலில் அவர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு மாற்றம், அதாவது பேர்ன் சிட்டியில், அதாவது பேர்ன் நகரத்தில் ஒரு தமிழர் ஒரு ஒரு உறுப்பினராக இருக்கிறார், பிரதிநிதித்துவம் இருக்கு. பேர்ன் மாநிலத்தில், மாநில பாராளுமன்றத்தில் தமிழருடைய பிரதிநிதித்துவம் இல்லை. அப்ப மாநில பாரா பாராளுமன்றத்தில் இல்லாதபடியா இது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கும். இதுல நான் வெற்றி பெறுவதாக இருந்தால் வரலாற்று பதிவாக இருக்கும். அந்த வரலாற்று பதிவு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேராக இருக்கும்.
ஓகே.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி?
வெற்றி வாய்ப்பு இதுவும் நல்ல ஒரு கேள்வி. அது பொதுவாக நான் நம்ம முதல் சொன்ன மாதிரி நான் ஒரு எனக்குள்ள ஒரு வரவிலக்கணம் வச்சிருக்கேன். நாங்கள் ஒரு இலக்கை அடைகிறோம், இலக்கை நினைக்கிறோம். அந்த இலக்கை அடையாவிட்டால், இலக்கை அடைந்தால் வெற்றி, இலக்கை அடையாவிட்டால் தோல்வி என்று அல்ல. நான் தோல்வி என்று எதுவுமே எடுத்துக்கொள்ளல. அந்த இலக்கை அடைகிறதுக்கு நான் என்னை சரியான முறையில் தயார்படுத்திக் கொள்ளவில்லை, அல்லது அந்த இலக்கு எனக்கு பொருத்தமாக இல்லை. அதால இலக்கு அடைகிறது அடையாதது அது ரெண்டாவது பிரச்சனை. முதலாவது இந்த இப்படி ஒரு மிகப்பெரிய கட்சி ஒரு தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்த ஈழத் தமிழர்களுக்கும் பெருமை. அது சில வேளை இலக்கை அடையலாம், அல்லது வெற்றி வாய்ப்பு குறையலாம், அது வராமல் இருக்க. ஏன்னா நானா விரும்பி போயில்லை, அவர்களாக தான் கேட்டார்கள். எனக்கு அந்த ஆட்டோமொபைல் துறையில பன்னாட்டு Swiss தமிழர்கள், Swiss தமிழர்கள் மட்டுமில்லை, திரும்ப வைக்கிற கோரிக்கை அது வந்து கட்சியின் கோரிக்கை. அது அந்த கட்சியின் கோரிக்கை தனிப்பட்ட ரீதியில் ஒரு கோரிக்கை வராதுங்க. இப்போ இந்த மாதிரி நாங்கள் வாக்குறுதி கொடுக்க இயலாது. இப்போ எஃப்டிபி கட்சி என்ன என்ன அந்த கட்சியின் கோரிக்கை என்ன, அதாவது ஃப்ரை சிந்திக்கன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நீங்கள் சுதந்திர சுதந்திரமாக சிந்திக்க வேணும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அரசின் தலையீடு கூடுதலாக இருக்கக்கூடாது, பொருளாதார மேம்பாடு வர வேணும், சமூக சிந்தனை வர வேணும், வரி குறைப்பு வர வேணும், அந்த இனோவேட் என்ன சொல்றது அந்த புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்த வேணும். இது கட்சியின் கொள்கை. இந்த கட்சியின் கொள்கையை வச்சு தான் நாங்கள் கேட்போம். மற்றது இப்போ.